ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடியோவில் மீட் பண்ணுறோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய வீடியோவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போடுறதில்ல. சரி இப்போ போடலாம் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வந்து சந்தை எப்போதுமே வார வாரம் திங்கக்கிழமை மணவாள நகர் பட்டா ஸ்டாப்பிங்கில் சந்தை நடக்கும். ஸோ அந்த சந்தைக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம். நல்லா ஜகஜோதியாக திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு போய் பார்க்குறதுக்கே. காய்கறியும் பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிலாம் கடையில் அவ்வளோவா கிடைக்காது. இங்கே வந்தால் கொஞ்சம் நாட்டு காய்கறியாக பார்த்து வாங்கலாம். மற்ற காய்கறியும் விற்கும். கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் மோஸ்ட்லி விற்கிறாங்க. ஆனால் நாட்டு காய்கறியும் கிடைக்கும். அதனால் அங்கே சந்தைக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போயாச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன காய்கறிலாம் வாங்கினோம், என்னென்ன பண்ணோன்றதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Awesome Aroma சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கலாம். சந்தையில் போயிட்டு எல்லா காய்கறியுமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு பாப்கார்னும் நல்லா சுட சுட போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கினோம் அப்படின்றத ரேட்டோடு நான் சொல்கிறேன். போகிற வழியில் பார்த்திங்கன்னா சூப் வாங்கிட்டு வந்தாச்சு. 500 ரூபாய்க்கு மொத்தமாக காய்கறிலாம் இன்றைக்கி வாங்கினோம். இவ்வளோ 500 ரூபாய்க்கு நான் வாங்கினதே கிடையாது, அதிகம்தான். இருந்தாலும் பார்க்குறப்ப நல்லா ஆசையாக இருக்கும்போது எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. எப்போதும் பார்த்திங்கன்னா 250 ரூபா 300 ரூபாய்க்கு தான் வாங்குவேன். இந்த வாட்டி கொஞ்சம் எல்லாமே ரேட்டும் கொஞ்சம் அதிகம். முன்னாடிலாம் கூர் பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கெலாம் விற்கும். இந்த வாட்டி கூர் 10 ரூபா கதையே கிடையாது. எல்லாமே 20 ரூபா தான். ஒரு ஒரு கூருமே 20 ரூபா எதை எடுத்தாலுமே. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா 2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினேன். புதினா 2 கட்டு 20 ரூபா. எதுவுமே ரேட்டு கம்மின்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. தேங்காய் பார்த்திங்கன்னா 3 தேங்காவும் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். அடுத்தது கொத்தரங்காய் 20 ரூபா, இந்த நூற்கால் 20 ரூபா, எல்லாமே 20 ரூபா தான் ஒரு ஒரு கூறு இதெல்லாம். அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா செம கூட்டமாக இருந்துச்சு. என்னடா அதுன்னு போய் பார்த்தா ஊறுகாய் விற்றுட்டு இருந்தாங்க. சரி எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு அப்படின்ட்டு பூண்டு ஊறுகாவும் மாங்காய் ஊறுகாவும் வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு தெரில, டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் முருங்கைக்காய் இது 20 ரூபா. பெரிய வெங்காயம் 3 கிலோ 50 ரூபா. சில இடத்துல வந்து 4 கிலோ 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க. 4 கிலோ 50 ரூபாங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயமாக இருந்துச்சு. இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. இன்னொரு இடத்துல போய் பார்க்குறேன், அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. அது நல்லா 3 கிலோ 50 ரூபான்னு போட்டிருந்தானுங்க. சரி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே வந்தேன். எப்போதுமே சந்தைக்கு போனால் ஒன்று பார்த்துக்கணும்.
ஃபஸ்ட்டு எல்லா கடையும் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடணும், எந்தெந்த கடையில் என்னென்ன ரேட் விற்கிது அப்படின்ட்டு. அடுத்தது போய் எந்தெந்த கடையில் கம்மியாக இருக்கோ அந்தந்த கடையில் போய் நம்ம பொருளை வாங்கிக்கலாம்.
முள்ளங்கிலாம் பார்த்திங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, கீரையோடு வந்திருந்தது. அதெல்லாம் 20 ரூபா தான். அப்புறம் மல்லிக்கட்டு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்துச்சு தழலாம். அது பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கேப்சிகம் 20 ரூபா அப்படின்ட்டு, பீக்கங்காய் 20 ரூபா, எல்லாமே 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 10 ரூபா கதையே இப்போல்லாம் கிடையாது எங்கேயுமே. சரி இப்போ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் எடுத்து கடை போட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ண வேண்டியதுதான்.
நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு பேக் பண்ணி வைப்பேன். அதுதான் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு வரணும் இல்லையா. காய்கறி எல்லாமே நிறையா வாங்கியிருக்கோம். வீட்டில் இருக்கிறது 2 பேர் தான். ஆனால் 500 ரூபாய்க்கு காய் வாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் கரெக்டாக காலி பண்ணணும். அதான் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க, வாங்கினது வாங்கிட்டேன், ஆனால் எதையும் வீணடிக்காமல் கரெக்டாக செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் பேசிக்கிட்டு, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வாங்கினது கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே நான் எல்லா காய்கறியுமே எடுத்து வச்சுட்டேன். நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு பேக் பண்ணி வைப்பேன். இருக்கிறது 2 பேர் தான். ஸோ ஒரு வாரத்துக்கு மேலே எங்களுக்கு இந்த காய்கறிலாம் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா தான் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே செஞ்சுருவேன். புதினா கொத்தமல்லி துவையல் செஞ்சு வச்சிடணும். இது ஒரு 2-3 நாளுக்கு மேலே போணுச்சுன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். துவையல் செஞ்சு வச்சுட்டா அது வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வாரமாகவே முருங்கைக்காய்லாம் பார்த்திங்கன்னா கடையில் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு சரி முருங்கைக்காய் வாங்கலாம் அப்படின்ட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டேன். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே எனக்கு நல்லாயிருக்கும். அதில் சும்மா முனையில் மட்டும்தான் காஞ்சிருக்கும். அதை மட்டும் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு குழம்புல அரிஞ்சு போட்டோம்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பழசாக ஆக ஆக சில முருங்கைக்காய்லாம் இப்போ கசக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா கசக்கெல்லாம் கசக்காது. நம்ம ஃபஸ்ட்டே எப்படி சமைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு வாரம் கழித்து சமைக்கும் போதும் அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காவை வெளில வச்சா சுத்தமாக வதகி வீணாக போயிடும். இந்த மாதிரி பேக் பண்ணால் தான் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக வரும்.
நம்மளுக்கு.
கருவேப்பிலலாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஆஞ்சு வச்சாச்சு. இது கருவேப்பிலைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. மறுநாள் சாம்பார் வச்சு அதை கருவேப்பிலை தாளித்ததும் பார்த்திங்கன்னா சாம்பாரில் அந்த கருவேப்பிலையை சாப்பிடும்போது மட்டும் அந்த மருந்து வாசனை நல்லா செம்மையாக இருக்குது. என்ன மருந்து போட்டானுங்கன்னு தெரில. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்ட்டு போட்டிருப்பாங்க போல். சந்தையில் வாங்கும்போது இப்படி இருக்குது. அங்கே எங்கே போனாலுமே பார்த்து பார்த்து தான் வாங்கணும் எல்லாத்தையுமே. அதனால் அந்த கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சேன். காம்போடு வச்சா சீக்கிரமாக வீணாக போயிடும். மாங்காய் ஊறுகாய் பூண்டு ஊறுகாய் வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான். அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் போய் வச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை பேக் பண்ண மறந்துட்டேன். பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் அதையும் எடுத்து வச்சுட்டு மணி 10:30 ஆயிடுச்சு போய் படுக்கிறதுக்கு.